மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி பகுதியில் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிமம் எடுக்க தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேலூரில் நாற்பத்தி எட்டு கிராம மக்கள் பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இத்திட்டத்தை ரத்து செய்யக்கோரி சட்டசபையில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எனினும் மத்திய அரசு அனுமதியை ரத்து செய்யாமல் இழுத்தடித்து வருகிறது. இதை கண்டித்து கிராம மக்கள் காலவரையற்ற தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தின் போது மத்திய அரசுக்கு எதிராகவும் சுரங்கத்திற்கான உத்தரவை ரத்து செய்ய வலியுறுத்தியும் கோஷம் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான உத்தரவை ரத்து செய்யும் வரை போராட்டம் தொடரும் என கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
இன்னும் நமது ஊரைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் நல்ல தெளிவான கருத்துக்களை எடுத்து சொல்ல ஒரு ஆசை உள்ள யாராக இருந்தாலும் வந்து பேசலாம். இது வந்து மக்கள் மன்றம். நம்ம எந்த நம்ம ஊர் செய்தியை தொலைக்காட்சி வழியாக நம்மளுக்கு அன்றும் இன்றும் ஒத்துழைப்பாக வரும் மீடியாக்கள் அனைவருக்கும் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது போக நம்மளுக்கு எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் நம்மளுக்கு முன் மலைகள் எல்லாம் நம்மளோடு பயணம் நடந்தவர்கள் இங்கிருந்து நம்மளை இது இன்று வரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பயணம் பெரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். இது போல நமது கிராமத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் மக்கள் நமது ஜனத்தொகை, அது ஓட்டளிக்கும் உரிமை உள்ள மூவாயிரத்தி.